அலங்கரித்து நிற்கிறது நதுநசியினுடைய கவிவரிகள் இவ்விதமாக. விதை விதைத்து அதை மரமாக்கும் வித்தையை இயற்கையை விட இங்கே வேறு யாரால் கொள்ள முடியும்? விழுதெறிந்து ஆலும் அது விதை விழுத்தி வாழ்ந்திட உதவிடும் சிறு பறவைகள் வாழ்ந்திடும் பூமி இது. பெரியவர் சிறியவர் இங்கே ஒருவருக்கு ஒருவர் உதவிட மறந்திடல் இப்போது மானிடரிடம் தான் கண்டேன். அந்தோ பரிதாபம், இந்த மானிடம் மரிக்கிறதோ இல்லை அது இங்கே மிதிக்கப்படுகிறதோ அறியேன். நானும் மானிடன்தான். இனி இப்படி புலம்புவதில் என்ன பயனுண்டோ இங்கே? நான் மாறி என்ன பயன்? என்னோடு இங்கே இளையோர் எல்லோரும் மாறிட மாற்றம் கூட்டாக சாத்தியமாகிட சத்தியம் செய்து கொள்ளும். சிறியவரை நினைத்து நாளும் அவரை இங்கே வழிநடத்தி வாழும் ஒரு உலகில் தானும் நானும் வாழ்கிறேன். சிறுவர் தினமென்றும் கூடவே முதியோர் தினமென்றும் சொல்லி ஒரு நாளில் நாம் கூடி வந்து வாழ்த்துகிறோம். ஆண்டில் ஒரு நாளை அவருக்காய் ஒதுக்கிடக்கூட முடியாத ஒரு சூழலில் நாம் இங்கே வாழ்கிறோம் என்றால் சோகம். நினைத்து பார்க்கிறேன், நாளை நானும் ஆகிடுவேன், தள்ளாடும் முதுமை தழுவிட நானும் வயோதிபர் ஆகிடுவேன். இன்றைய வாழ்வியலை நான் நினைத்திட கனக்கிறது நெஞ்சம். வாழ்வியல் முரண்களிடை ஒத்திசைதல் எப்படியோ ஆச்சரியம் ஒன்று இங்கே இருந்திடக் கண்டேன். இன்றைய சிறுவர்கள்தான் நாளைய முதியவர்கள். மற்றொரு முறையில் நான் இதை புலம்பிட முடியும். நாளைய முதியவர்களின் இறந்த காலம் இன்றைய சிறுவர்கள். பெற்றவராக வாழ்ந்தவர் அன்று வழிகாட்டிகளாக வாழ்ந்து முதுமை அடைவதில் அவர்கள் தோற்றுவிட்டனர் என்பேன். வளரும் போது சொல்லி வாழ்வை வளமாக்கும் வகையொரு வாழ்வை ஏன் மறந்தார்? சோகம் வந்து மலையாகிட உறுத்திடும் உண்மை அதை இனியொரு தலைமுறை கற்று தேறிடக்கூட வாய்ப்பில்லை என்றிங்கே உலகம் கொள்ளும் ஒரு நாளை என்று கண்டேன். அரிதிலும் அரிதாகிடும் போது அதை நினைத்திடத்தான். காதலர் தினம் போலன்று இது அன்பை பரிமாறி ஆதரவை பேணி வாழும் வாழ்வில் விட்ட தவறொன்றால் வந்தது. பெரியோரை கணம் நாளும் செய்திடல் வேண்டும், அவர் துயர் போக்கிட நாளும் சில நொடிகள் வேண்டும். ஒரு நாள் கூடினும் அவரை வயதில் மூத்தோர் என்றும் அவரிடம் உள்ள அனுபவம் அவை பெரிதென்றும் மதித்திடல் வேண்டும். பெற்றவரை மதிக்கும் ஒரு தலைமுறையை இங்கே ஆக்கிடல் வேண்டும் சிறுவரிடையே இன்றிலிருந்து. பள்ளிக்கூடத்திலும் கூட இது வேண்டும். மதிப்புக்குரிய மனிதர் ஆசிரியர்கள் என்றுரைத்து தெருவழியே நடந்து ஒரு முதியவர் வந்திடின் அவர் துயர் கண்டு கலங்கியது போலாகும் வீட்டிலும் நீ.
இப்படி சொல்லி போக இங்கு ஆயிரம் வழிகாட்டி குறிப்பு இருக்கிறது எல்லோரிடமும். நடைமுறையில் சிலரிடம் மட்டுமே. சிறகினிலே மறைத்து தன் குஞ்சு காக்கும் கோழி அது போலொரு வாழ்வு மானிடரிடம் வேண்டுமினி. முதியோர் இல்லங்கள் அது போலொரு இல்லமுண்டு சிறார்களுக்கும் நாட்டில். தாயை பிரிந்ததொரு வாழ்வில் பொறுப்பை உணர்ந்து தம் பிள்ளைகளுக்காய் வாழும் பெற்றோரை விட்டு விடுவாரோ முதியோர் இல்லங்களில்? மாறி மாறி யோசனை வரும் என் சிந்தை வழி யாரிடம் போய் இதை நான் இங்கே தினம் சொல்லி வெறுத்து போன இந்த மானிட வாழ்வில் கண்டேன் தேவை வழியில் இன்பம் கண்டு வாழும் இயல்பை. தியாகம் செய்து வாழும் இயல்பொன்றால் மட்டுமே தன் தேவை வழி விட்டு ஒரு இனிய வாழ்வை வாழ முடியும். இங்கே நடந்தேற வேண்டும். இனி கவலை கொள்ளும் ஒரு சிறிய வரும் இருக்கலாகாது, கூடவே முதியவரும் தான். இப்படியாக நதுநசி வரைந்திருக்கக்கூடிய கவிவரிகளோடு.